இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகும்? ஒரு பக்கம் இஸ்ரேல், இன்னொரு பக்கம் ஈரான், ஈராக், எகிப்து, சவுதி அரேபியான்னு 22 அரபு நாடுகள். நினைச்சு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கில்ல? இதெல்லாம் சும்மா சினிமாவுல தான் நடக்கும்னு நினைச்ச நமக்கு இப்போ ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்திருக்கு. அதாவது நேட்டோ மாதிரியே ஒரு பிரம்மாண்டமான ராணுவ கூட்டமைப்பை அரபு நாடுகள் உருவாக்க போறாங்க. இதுல ஏதோ பெரிய சிக்கல் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? கத்தார்ல ஹமாஸ் தலைவர்களை குறி வச்சு இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்துச்சு. இதனால அரபு நாடுகள் மொத்தமும் பயங்கர கோபத்துல இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு அவங்க இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த ராணுவ கூட்டணி ஐடியா. இந்த தாக்குதல் நடந்த உடனேயே கத்தார் தலைநகர் தோஹாவில ஒரு அவசர உச்சி மாநாடு நடக்குது. அதுல ஈராக் பிரதமர், ஈரான் அதிபர், பாலஸ்தீன தலைவர்னு எல்லாரும் கலந்துக்கிறாங்க. இந்த மாநாட்டுல தான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கணும்னா நம்ம எல்லாரும் ஒன்னா சேரணும்னு எகிப்து ஒரு அதிரடியான திட்டத்தை முன்வைக்குது. இந்த திட்டம் அப்படி சும்மா விளையாட்டுக்கு இல்ல. ராணுவம், விமானப்படை, கமாண்டோ படைன்னு எல்லாத்துலயும் கூட்டு பயிற்சி, ஆயுதங்கள்னு ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்க போறாங்க. இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி முதல் கட்டமா 20,000 வீரர்களை நாங்க தர்றோம்னு எகிப்து சொல்லியிருக்கு. இது ஒரு சின்ன ஆரம்பம்தான். நமக்கு இந்த இஸ்ரேல் அரபு நாடுகள் பிரச்சனை தூரத்துல இருக்கிற மாதிரி தோணும். ஆனா பெட்ரோல் விலை ஏறுறதிலிருந்து உலக அரசியல் வரைக்கும் இதோட தாக்கம் கண்டிப்பா நம்ம மேலையும் இருக்கும். இதனால தான் இந்த விஷயம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்ப எதுக்கு இந்த அரபு நாடுகள் இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். அரபு நாடுகளுக்குள்ளேயே ஒரு ராணுவ கூட்டமைப்பு உருவாக்கணும்னு ஐடியா ரொம்ப காலமா இருக்கு. ஆனா சவுதி அரேபியாவுக்கும் கத்தாருக்கும் எகிப்துக்கும் லீபியாவுக்கும்னு அவங்களுக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகள் இருந்ததால அது நடக்கவே இல்லை. உங்களுக்கு என்ன தோணுது? இப்பவாவது அது நடக்குமா? இப்போ நடந்தது என்னன்னா, இஸ்ரேல் கத்தார் மேல தாக்குதல் நடத்தினதுதான். கத்தார் அப்படிங்கிறது ஒரு சின்ன நாடு, ஆனா பணக்கார நாடு. அங்க போய் ஒரு தாக்குதல் நடத்தும்போது மத்த அரபு நாடுகளுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. இன்னைக்கு கத்தார், நாளைக்கு நம்ம நாடா? இந்த பயம்தான் இவங்களையெல்லாம் ஒன்னா சேர வச்சிருக்கு. சமீபத்துல ஒரு பேட்டியில கத்தார் பிரதமர் சொன்னது என்னன்னா, சர்வதேச அமைப்புகள் எல்லாம் இஸ்ரேலை கண்டிக்கணும், அவங்க ரெண்டு பக்கமும் பேசக்கூடாது. இப்ப இஸ்ரேலை தண்டிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. இந்த வார்த்தைகள்ல எவ்வளவு ஆவேசம் இருக்குன்னு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இஸ்ரேலோட ராஜதந்திர உறவுல இருக்க ஒரே அரபு நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கூட இந்த தாக்குதலை கடுமையா கண்டிச்சிருக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த தாக்குதல் எந்த அளவுக்கு அவங்கள கோபப்பட வச்சிருக்குன்னு. சரி, இவங்க இந்த ராணுவ கூட்டமைப்பை உருவாக்குறதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம். அடி மேல அடி விழுந்தா அம்மியும் நகரும்னு சொல்வாங்கல்ல, அதே மாதிரி இஸ்ரேல் அடி மேல அடி கொடுக்கிறது தான் இந்த அரபு நாடுகளை ஒன்னா சேர வச்சிருக்கு.
ஆனா இந்த கூட்டமைப்பு உருவாக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏன்னா இவங்களுக்குள்ளேயே நிறைய அரசியல் மற்றும் பொருளாதார வேறுபாடுகள் இருக்கு. அதையெல்லாம் பேசி தீர்க்கணும். உதாரணத்துக்கு இந்த கூட்டமைப்போட தலைமை பொறுப்பு சுழற்சி முறையில 22 நாடுகளுக்கு வரப்போகுது. முதல் தலைவரா எகிப்திலிருந்து ஒருத்தர் வருவாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த சுழற்சி முறையிலேயே பின்னாடி நிறைய சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ராணுவ கூட்டமைப்பை உருவாக்குறதுக்கு நிறைய நிதி தேவைப்படும். எந்த நாடு எவ்வளவு கொடுக்குது, யார் தலைமை தாங்கிறது, கூட்டு நடவடிக்கை எடுக்கும்போது யார் முடிவெடுக்கிறதுன்னு நிறைய கேள்விகள் இருக்கு. இதையெல்லாம் தாண்டிதான் இந்த கூட்டமைப்பு உருவாகும். சாது மிரண்டா காடு கொள்ளாது. அரபு நாடுகள் சாதாரணமா இருந்தாலும் அவங்க ஒன்னா சேர்ந்தா உலகமே அசைஞ்சு போகும். இந்த ராணுவ கூட்டமைப்பு உண்மையாவே உருவாகி இஸ்ரேலுக்கு எதிரா செயல்பட்டா அது ஒரு பெரிய போருக்கே வழிவகுக்கும். இந்த பிரச்சனை உலக அமைதிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. ஒரு பக்கம் பாலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காக போராடுற ஹமாஸ், இன்னொரு பக்கம் தன்னோட பாதுகாப்புக்காக தாக்குதல் நடத்துற இஸ்ரேல். இதுக்கு நடுவுல அரபு நாடுகளோட இந்த புதிய திட்டம் உலக அரசியலையே தலைகீழா புரட்டி போட வாய்ப்பு இருக்கு. எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு நாம எல்லாரும் எதிர்பார்க்கலாம். ஆனா இந்த ராணுவ கூட்டமைப்பு உருவாக்கும் திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தா உலக அமைதிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும். இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? இஸ்ரேல் செய்தது சரியா? இல்லை அரபு நாடுகள் எடுக்கும் இந்த முடிவு சரியானதா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.